ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம mango juice தான் பண்ண போகிறோம். mango juice பண்ணுறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சூப்பராக mango juice போட்டு குடிக்கலாம். அதுக்கு தேவையானது mango, சர்க்கரை, அப்புறம் வாட்டர். அப்புறம் வந்து நீங்கள் மிக்சியில் வச்சு அரைக்க அரைக்கலாம். அதை வந்து நீங்கள் க்யூப் க்யூபாக அரைக்கலாம். இப்போ நம்ம வந்து க்யூப் க்யூபாக அரைக்கல, நம்ம வந்து கடைஞ்சி அரைக்க போகிறோம்.
அதுக்காக எங்கள் அப்பா மாம்பழம்லாம் உரிச்சு வச்சிருக்காரு. எதுக்குன்னா இங்கே வந்து சம்மர் சீசன் நிறைய அடிச்சிட்டு இருக்கு. மாம்பழ சீசனும் மாம்பழ சீசன் முடிஞ்சிடுச்சு, ஆனால் இன்னும் மாம்பழம் இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து மாம்பழம் கட் பண்ணி ஜூஸ் போட போகிறோம். பல்ப்பு எடுத்துக்கணும்.
இப்போ வந்து நம்ம கிட்ட நாலு மாம்பழம் இருந்துச்சு. இப்போ நாலு மாம்பழத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மரத்துலேருந்து மாம்பழத்தை பறித்தோம். கடையில் வாங்கினதுல மரத்தில் தான் பறித்தோம். நீங்கள் வந்து மாசாலாம் குடிக்கிறத விட்டுட்டு நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து மாம்பழம் வந்து ஜூஸ் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம மாம்பழம் கூழ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ எல்லாம் நல்லா கட் பண்ணிவிட்டு அதோட பல்ப்பு தான் நல்லா எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம இதை நீங்கள் மிக்சிலையும் அரைக்கலாம். ஆனால் நம்ம மிக்சியில் அரைக்காமல் இதை அப்படியே செஞ்சால் இது கூழ். இதை நம்ம வந்து எப்படி அப்படியே செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து நான் கத்தியை வச்சு கிண்டிகிட்டே இருங்க. அதில் வந்து அந்த குட்டி குட்டி மாம்பழம்லாம் வந்து நல்லா கட் ஆகிடும். வந்து உங்களோட கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா உங்கள் கையில் ஒரு க்ளவுஸ் போட்டுட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ வந்து நீங்கள் குடிக்கிற கூல்ட்ரிங்க்ஸோட இது செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே நம்ம செய்யலாம். இது சீசனுக்கு ஏற்ற மாதிரியே ஃப்ரூட்ஸ் வரும்போது நீங்கள் எல்லாமே ஜூஸ் போட்டு குடிங்க. நீங்கள் கட் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு போர் அடிச்சு போய் பசங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. நம்ம இப்போ வந்து மாம்பழத்தில் வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். நான் நீங்கள் மற்ற மற்ற ஃப்ரூட்ஸில் இந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கும் வந்து களைஞ்சு தான் பண்ணணும்னு இல்லை. சில மாம்பழம் ஹார்டாக இருக்கும், அதனால மிக்சியில் அரைக்கலாம். சில மாம்பழம் வந்து சூப்பராக இருக்கும், அதனால நம்ம இப்படி பண்ணலாம். இப்போ வந்து கூழ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து நம்ம நீல மாம்பழம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மொத்த தோலையும் நல்லா உரிச்சிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதை நீங்கள் வந்து கொட்டையில் வந்து நார் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் வந்து ந- நல்லா எடுக்கணும்னு இல்லை, நார்மலாகவே எடுத்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து வெளியே வந்து குடிக்கிற ஜூஸும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. அதில் மிஷின் வச்சு பண்ணுவாங்க, நம்ம கையால் பண்ணுறோம். இது வந்து அதே மாதிரி பண்ணுறதுனால என்ன ஒன்று, அதில் வந்து என்ன ஆகும், கெமிக்கல் போடுவாங்க. நம்ம கெமிக்கல் போடாமல் சூப்பராக நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சு சிம்பிளாக செஞ்சு நம்ம குடிக்கலாம்.
இப்போ நான் வந்து நாலு மாம்பழம் எடுத்து இவ்வளோ தான் வந்திருக்கு. அப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் குடிக்கணும்னா நிறைய எடுத்துகிட்டு நீங்கள் வந்து குடிக்கலாம். நீங்கள் வந்து சர்க்கரை போடணுன்னா போட்டுக்கோங்க. சில மாம்பழத்தில் வந்து சர்க்கரை அதிகமாகவே இருக்கும் ஸ்வீட்டு. அதனால் நீங்கள் வந்து சர்க்கரை போடணுன்னா போட்டுக்கோங்க.
மாம்பழம் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து மாம்பழம் கடிச்சாச்சு, கூல் ஆயிடுச்சு.
மாம்பழம் கூழ் என்ன எடு?
அதுக்கப்புறம் யார் பண்ணுறாங்கன்னா நம்ம அக்கா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
மாம்பழம் கூழ் தான் நம்ம இப்போ செஞ்சுருக்கோம்.
மாம்பழம் மா நீங்கள் வந்து மாம்பழம் ஜூஸ் வேணாலும் பண்ணலாம். நாங்கள் வந்து மாம்பழம் கூழ் பண்ணியிருக்கோம். நீங்கள் மாம்பழம் கூழ் மாம்பழம் கூழ் வந்து நல்லா கடைச்சா மாம்பழம் கூழாக மாறிடும். நீங்கள் வந்து
இந்த மாம்பழம் கூழை நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்கன்னா ஜூஸ் ஆகிடும்.
மாம்பழம் கூழை மிக்சியில் அரைச்சிங்கன்னா ஜூஸ் ஆகிடும். அது அப்படியே நீங்கள் வந்து இல்லை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாம்பழம் கூழ். நான் நல்லா சர்க்கரை போடணும். பாய். பால் கலந்தீங்கன்னா mango மில்க் ஷேக் ஆகிடும். அதை மட்டும் நீங்கள் வந்து mango பாலை ஊற்றிங்கன்னா நல்லா mango.
தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிங்கன்னா mango ஜூஸ் ஆகிடும்.
இப்போ வந்து நம்ம mango juice பண்ணியிருந்தோம். அதை வந்து இப்போ நம்ம குடி குடிக்க போகிறோம். இப்போ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Harsha Siddharth சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.